கொஞ்சு தமிழ் பாமழைக்கும் நெஞ்சமெல்லாம் பூமழைக்கும் கோலமாயில் ஏறி வரும் வேலவன். அந்த பிஞ்சு மன வேலவனை சஞ்சலம் தீர் மூலவனை பேசுவது ஆறெழுத்து மந்திரம். வெள்ளமென பாடி வரும் வேலவனை நாடி வரும் வெற்றி மிகு மாந்தரது கூட்டமே. தினம் கள்ளமில்லா உள்ளமெல்லாம் மெல்ல மெல்ல ஓடி வர கால்நடையில் புள்ளி மயில் ஆட்டமே. சாலையிலே தூங்குவதும் காலையிலே தாங்குவதும் சண்முகனுக்கேற்றதொரு காவடி. நம் வேலையெல்லாம் விட்டு விட்டு காலை பகல் மாலையெல்லாம் வீரநடை போடுவதும் சேவடி. பள்ளயங்கள் போடுவதும் பந்தயமாய் ஓடுவதும் பாலனுக்கு போட்டதொரு பாலமே. தினம் துள்ளி வரும் வேலெடுத்து புள்ளி மயில் வாகனுக்கு தோளுரிய கால் நடக்கும் சீலமே. தாங்குவதும் தூங்குவதும் தாளெடுத்து போடுவதும் தந்தினத்தோம் போடுகின்ற தாளமே. தினம் சங்கு முகம் பாடுவதும் சிங்கமுகன் ஓடுவதும் சண்முகனுக்கேற்றதொரு மேளமே. ஆண்டியென உள்ளவனும் தூண்டிலிலே வந்திடுவான் ஆறுமுக சாமியினை பாடு. அவன் கண்டி கதிர் காமமுடன் அண்டியவர் உள்ளமெல்லாம் காத்திருப்பான் ஆறுபடை வீடு. சாமி மலை பழனி மலை சார்ந்ததொரு தணிகை மலை சண்முக விலாசமென கூறு. இந்த பூமியிலே உள்ளவர்கள் சாமி என போற்றி நிதம் பூசுவது ஆறுமுகன் நீரு. பாரிவளம் மீறி வர பக்தரெல்லாம் கூடி வர பழமுதிரும் சோலையை நீ பாடு. தினம் ஊறி வரும் பக்தியிலே ஏறி வரும் சக்தியினால் உயரழகர் மலையினையே நாடு.